செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, எல்லாமே ஷார்ட்ஸ்லேயே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்ல. ஓகே, ப்ளசன்ட் மார்னிங். இன்றைக்கி ஒரு சூப்பர் சூப்பர் ஹாப்பி டே. அதனால் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பண்ணலான்னா, நம்மளோட கிறிஸ்பம் உங்களுக்கு தெரியும், இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய சூப்பர் வெரைட்டி. நம்ம ஹார்ட் ப்ரூன் பண்ணோம். ஹார்ட் ப்ரூன் பண்ணதோட அப்டேட்ஸும் இதில் வரும். அதுக்கப்புறம் நம்மளோட கலெக்ஷனுக்கு நம்ம டெரஸில் வச்சுருக்க இந்த பிளான்ஸோட ஒரு ஒரு இப்போ மொத்தமாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரியாது, தனித்தனியாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் விஷயம் நான் சொல்கிறேன், இதில் வந்து கருத்துக்கள் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பிகினர்ஸ் இல்லை ஆல்ரெடி வச்சுருக்கவங்களுக்கே சில பேர் கண்டுக்காமல் இருப்பாங்க எப்படி வளருது என்னென்னா. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து நோட் பண்ணுவாங்க என்ன இப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்காக நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ மழையும் வெயிலும் மாற்றி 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 அடிச்சிட்ருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் மழைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லோ ஆகிட்டு அதுவே விழுகிறது வந்து வாஸ்தவம் தான், நடக்கிற ஒன்று தான், அது தப்பு கிடையாது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டெய்லி நீங்கள் GARDEN பார்க்குறீங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னா பார்க்குறீங்க, இது பண்ணுறீங்கன்னா, அப்போ நம்ம பிள்ளைங்களை எப்படி நம்ம சொல்லுவோம், எடா என்னடா இப்படி இருக்க, இதை இப்படி பார்த்துக்கடா, அப்படி இது பண்ணிக்கடா, இப்போ இதை பண்ண அதை பண்ணலாம் சொல்லி பேசுவோம்ல. அது மாதிரி இவங்க பாவம் நம்மள மாதிரி இல்லை, கொஞ்சம் இவங்களுக்கு நம்ம தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த எல்லோ கலர் லீவ்ஸ் இருக்குதுல்ல, இதை வந்து அப்பப்போ இதை களைஞ்சி விட்டுறலாம். களைஞ்சி விட்டு சில பேர் சொல்லுவாங்க இதிலே இருந்தால் இதுக்கு உரம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி அப்படி கிடையாது. இதில் வந்து மழையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகுதுல்ல, மஞ்சள் கலரில் ஆகி இப்படி ஆகுதுல்ல, இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சில இலைகளில், எல்லா இலைகள்லையும் கிடையாது, சில இலைகளில் ஸ்பைடர் மைட்ஸ் வரும், டாட் டாட்டாக ஒரு மாதிரி இது வரும். அதெல்லாம் வந்து ஆக்சுவலி தப்பு. இந்த செடியில் வந்து அந்த மாதிரி இருக்கிறது வந்து தப்பு. அதில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம்மில் போய் அஃபெக்ட் பண்ணி ஸ்டெம் வந்து இங்கேருந்து கருக ஆரம்பிக்கும், நுனியிலேருந்து. எனக்கு கூட ஒரு பிளான்ட்டில் அந்த மாதிரி இருந்தது. I think நான் அதை கட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த தலையிலேருந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி இருக்கிற இது வந்து அப்படியே வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அது கொஞ்சம் நிறைய ஃபார்ம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல முடியாது. இப்போ நான் எனக்கு இங்கே கலெக்ஷன் வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அந்த வேலையை வந்து பண்ணுவேன். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இலைகளை வந்து நீங்கள் எடுத்து விட்டுறலாம். அது வந்து ரொம்ப நல்லது, செடிக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுவே விழுந்த ரெண்டு நாளில் அப்படின்னாலும் நம்ம அதுக்கு முன்னாடியே எடுத்து விடுறது வந்து நல்லது. இது ஒன்று பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்க, சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அடுத்து ஹார்ட் ப்ரூன் பண்ண பிளான்ஸை அப்படியே ஓப்பனாக நம்ம டெரஸில் தான் வச்சுருக்கோம். நம்ம இதை எதுவுமே பண்ணவே இல்லை. நல்ல மழை வெயில் அவ்வளோ பண்ணுது. இங்கே பாருங்கள், கட் பண்ணி விட்டு நான் சம்டைம்ஸ் சொல்லுவேன், இதில் மெழுகு வைங்க, அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள் இல்லை சாஃப் வாட்டவர் ஏதோ ஒன்று வைங்க, இங்கே தண்ணி போகாமல் இருக்கணும் அப்படின்னு சில பேர் க்ளூ வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் தமிழச்சி GARDEN வந்து இதெல்லாம் வைக்கலாம் வைக்கலாம்னு பார்த்துருக்கிறத சொல்கிறமே ஒழிய நம்ம வந்து அதை பண்ணுறதில்ல. ஏன்னா என்னோட மென்டார் எனக்கு சொன்னது என்ன, sunrise is the best treatment for hard prune ஸ்டெம்ஸ்ன்னு சொன்னார். அதுக்கு வந்து அதோட சூடு, அந்த வெயில். அப்போனா நீங்கள் கட் பண்ண அடுத்த நாளே மழை வந்துருச்சுன்னா என்ன சிஸ்டர் பண்ணுவீங்க? இது ஒருத்தவங்க கேட்டாங்க. ஆக்சுவலி கட் பண்ண அடுத்த நாளே வந்து மழை வருது அப்படின்னாலும் எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் பாதிப்பும் வந்தது இல்லை. அதனால் நான் அப்படி, ஏன்னா மெச்சூர்ட் ஸ்டெம்ஸ் தானே நம்ம கட் பண்ணுறோம், ஒன்றும் ஆனது கிடையாது. இங்கே பாருங்களேன். ஏன்னா இன்னொன்று நம்ம கண்டினியூஸாக ரெய்னி சீசனில் போய் இதை நம்ம பண்ண போகிறது கிடையாது. இப்போ May month, February month, March month, ஃபெப்ரவரிலேருந்து start பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கண்டினியூஸ் ரெயின் வந்து கிடையாது. If in case நான் கோடை மழை நான் கட் பண்ண அடுத்த நாள் அடுத்த நாளே வருதுனாலும் டூ டேஸ் வந்தால் கூட அந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் நல்ல வெயில் இருக்கனால தான் நம்ம கட் பண்ணுறோம், ட்ரை ஆகிடுது. அடுத்த ரெண்டு நாளில் மழையில் இது நனைஞ்சாலும் கூட கண்டினியூஸ் அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும்போது சரியாயிடுது. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா இவங்க பெர்ஃபார்ம் எதுவுமே நான் வந்து ஒரு இதில் பேசலை, தோராயமாக பேசலை. நான் வளர்த்துட்டு இருக்க ஒரு செடியை ஹார்ட் ப்ரூன் பண்ணி அது எப்படி இருக்குதுங்கிறத வச்சு தான் நான், அது ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, இங்கே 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 அடுத்து இங்கே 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 பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு, இது இது அதுக்கப்புறம் இந்த பக்கம் கட் பண்ணது. ஏன் அப்படின்னா இன் ஆக்சுவலி நான் வந்து எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி தான் இதை நான் பண்ணினேன். இங்கே பாருங்கள், இங்கே இருந்து கட் பண்ணது, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இது வந்து அது கட் பண்ணி பத்து நாள் கழிச்சு தான் நான் வந்து பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் இதை வந்து நான் கட் பண்ணேன். ஒரு ஒரு வெரைட்டிக்கும் ஹார்ட் ப்ரூன் பண்ணால் அதோட கணுக்கள் வளர்றது வந்து வித்தியாசப்படும். சில வெரைட்டிஸில் நாலஞ்சு கணு வரும், சில வெரைட்டிஸில் ஒன்று ஒன்று ரெண்டு அப்படி தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருந்து ஆனால் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. கொஞ்சம் மட்டும் நம்ம வெயிட் பண்ணணும். ப்ரூனிங் பண்ணக்கப்புறம் அவங்களுக்கு ஃபீடிங் நம்ம கொடுக்கணும். ஃபீடிங் கொடுத்து ரெகுலராக வந்து வாட்டரிங் வந்து நம்ம பண்ணணும். ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் பாருங்கள், ஹார்ட் ப்ரூன் பண்ணி அழகாக ரெண்டு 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 இது வந்து கிளம்பி வந்திருக்குது பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்களா ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது. ஒன்று கட் பண்ணோம், ஆனால் ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது. இந்த மாதிரியும் நடக்கும். இங்கே கட் பண்ணோம், ஆனால் மூணு வந்திருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா உயரமாக நான் சேல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன் ஹார்ட் ப்ரூன் பண்ண செடிங்கன்னு. இப்படி குட்டியாக தான் தெரியிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதில் மூணு மூணு பிரான்ச்சஸ்லாம் வந்திருக்கும். ஜஸ்ட்டு ஏன்னா நான் சேல் கொடுக்கும்போதே சில இடங்கள்ல வந்து பெண்ட் இருக்குது, சம்திங் ஏதோ ஒரு இது இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன்னா இப்படியே கட் பண்ணிவிட்டு அனுப்புவேன். அப்போ நான் கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன், கட் பண்ணியிருக்கேங்க, அழகாக வெடித்து சூப்பராக வரும் அப்படின்னு. இன்னொரு ஒரு தகவல் உங்களுக்கு இதில் நான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாசிக்கம் வெரைட்டிஸ் பொதுவாக எந்த சுவாசிக்கம் வேணாலும் இருக்கலாம். டைமண்ட் ரிங் ஆல்சோ சுவாசிக்கம் ஹைப்ரிட் தான். இந்த மாதிரி நூலாம்படை மாதிரி வருது. நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள். சுவாசிக்கம் லீஃப் உங்களுக்கு தெரியும், இப்படி நேரோவாக வரும், ஒரு மாதிரி வெல்வெட்டியாக இருக்கும். அதில் இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள் அதிகமாக வருது. எனக்கு அதில் ஒன்று வந்திருக்குது, இங்கே ஒன்று வந்திருக்கு. ஈவன் அக்கீரா கூட சுவாசிக்கம்ல தான் வரும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பாருங்க மாவு பூச்சி தொல்லை மாதிரி. சி இவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்கோம், இவ்வளோ இது வச்சிருக்கோம். நான் அப்சர்வ் பண்ணதை மட்டும்தான் அந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் ஒன் அண்ட் ஒன்லி இதில் மட்டுமே இப்படி வந்திருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணணும், அப்படியே கட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுறணும். ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இது பண்ண அப்புறம் அந்த ஸ்கேல் டிசீஸ் மாதிரி வருதே சிஸ்டர், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு actually H two O two நிறைய பேர் வந்து இது பண்ணுவாங்க, அதை வந்து அப்ளை பண்ணுவாங்க, ஸ்கின்னில் சாஃப் அப்ளை பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து இருக்குது. பட் நான் வந்து அந்த மாதிரி இருக்க பிளான்ஸ் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு சாஃபை மட்டும் ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டு விட்டுருவேன். மோஸ்ட்லி என்கிட்ட அந்த மாதிரி பிளான்ஸ் வந்து கிடையாது. அப்படி இருக்கிற மாதிரியான பிளான்ஸ் நம்மக்கிட்ட வந்து கிடையாது. அது வந்து ஒரு சில ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லா பிளான்ஸுமே அதில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க செல்லர்ஸ் கிட்ட வாங்கும்போது. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஏஞ்சல் விங் சூப்பராக இருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலி இது ஒரு இம்போர்ட்டட் பிளான்ட் தான் ஏஞ்சல் விங்கு.
ஆஹா ஆ மிராண்டான்னு போட்டிருக்கு. ஆக்சுவலி மிராண்டாவும் ஏஞ்சல் விங்கும் எனக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. I think மிராண்டான்னு அவங்க தாய் நேமில் வச்சு நம்மளுக்கு இதை கொடுக்குறாங்களான்னு அதை கொஞ்சம் நான் செக் பண்ணணும். பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இது பாருங்கள், கொத்தை பாருங்கள், இப்படியே அழகாக புஷ்ஷியாக. இதை வந்து நான் ஹார்ட் ப்ரூன் பண்ண மாட்டேன். இதை வந்து நான் ஹார்ட் ப்ரூன் பண்ண மாட்டேன். அது மாதிரி சீட்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த ஒயிட் என் செல்லக்குட்டியில் இங்கே ஒரு சீட்ஸ் வந்துருந்துச்சு. இந்த சீட்ஸ் வச்சு வர்ற காலங்களில் மழை கண்டினியூஸாக இருக்குதுன்னு வைங்களேன், இந்த மெச்சூரான சீடாக இருந்தால் கூட இங்கேருந்து பழுத்துக்கிட்டே கருப்பாக ஒரு மாதிரி ஒரு இது வந்து அது வயபிளாக இல்லாமல் போயிடுது. அதான் நான் சொல்லுவேன், ஒரு சீடு வருது ஒரு செடியிலேருந்து அப்படின்னா அது வந்து கையில் வயபிளாக இருக்கிற அந்த சீட்ஸை எடுத்து விதைச்சி அது வே வேர் ஊன்றி நல்லபடியாக வந்து பூக்கிற வரைக்கும் அதை நம்ம ஹாப்பியாக உணரவே முடியாது. உண்மையிலே சொல்கிறேன் நான். சீடு வாங்கினா ஜெர்மினேட் ஜெர்மினேஷன் ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு நிறைய தங்கங்கள் சொல்லுவாங்க. ஓகே, ஜெர்மினேஷன் குட். இவங்ககிட்ட வாங்கினா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெர்மினேஷன் வரும், அவங்ககிட்ட வாங்கினா சிக்ஸ்டி பர்சன்ட் தான் ஜெர்மினேஷன் வரும், இவங்ககிட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஜெர்மினேஷன் வரும். இதெல்லாம் இயற்கையில் உள்ளது. அதுக்கப்புறம் நம்ம வளர்க்குற விதம் இருக்குல்ல, அதில் நிறைய போகும். சுவாசிக்கம் பார்த்தீங்களா, டுவெண்ட்டி டூ சீட்ஸ் போட்டேன், ஆனால் எனக்கு கிடைச்சது பதினேழு. ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கூட கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீட் க்ரோன் கிறிஸ்டேட்டில் வந்த ஒயிட் தான். அதோட சீட் பண்ணுங்க, இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக. எனக்கு அதை பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். அங்கே பாருங்கள், அதில் வந்து வந்த சீடு தான் அது. அங்கே பார்த்தீங்களா? அதே மாதிரி நான் நோட் பண்ணதில் வந்து பார்த்தி இது வந்து நீலாக்கண்ணோட லீஃப். நோட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் வயலட் கலர் அழகு வெரைட்டி. இந்த வெரைட்டி வந்து அவ்வளோ சூப்பராக டார்க்காக பிளாக்காக இருக்கக்கூடிய அழகு வெரைட்டி. இது என் கலெக்ஷனுக்கு இங்கே நான் வச்சுருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா திக்காக வயலட் எல்லாம் பெருசாக இப்படி போகிறது. கட் பண்ணோன்னு பாருங்கள், இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்திருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பெண்டாக இருக்குது. ரொம்ப திக்காக இருக்கிற ஸ்டெம்மை ஹார்ட் ப்ரூன் பண்ணாலும் அது ரொம்ப நல்லா வளருது அப்படின்னு சொல்ல முடியலங்க. இந்த கலர் மேலே எனக்கு ஒரு கிரேஸுங்க, அதனால் இங்கே ரெண்டு வச்சுருக்கேன். ஆக்சுவலி மொட்டு நல்லாவே வச்சுருக்காங்க இவங்க. பிங்க் பியோனி என் தங்கங்கள் ஏகப்பட்ட ஆர்டருங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பி என் செல்லங்களுக்கு வந்து இதை கொடுக்கறதுக்கு. க்யூட் இல்லை இது, செம்ம க்யூட் இல்லை பிங்க் பியோனி, ஸோ க்யூட். அவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம வச்சுருந்தாலும் இவங்க தோட்டத்தில் இருக்கிற பக்கம் டக்குன்னு அப்படியே ஒரு நேம்டு வெரைட்டி, அழகான ப்ளசண்ட்டான ஒரு கலர், அதில் ஒரு டார்க் பிங்க் உள்ள, அது மாதிரி ஒயிட்டுமே சூப்பராக தான் இருக்குது. மேண்டரின் டக்குங்க. அப்பா மேண்டரின் டக்கை நானும் எப்படியாவது ஏதாவது ஒரு பர்ஃபெக்ட் ப்ளூம் வந்து படம் பிடிச்சிடலான்னு தான் பார்க்குறேன். கலர் சேஞ்சிங் இவங்க இவங்க வந்து actually colour changing. Mandarin duck, mandarin duck, mandarin duck, mandarin duck. தங்கங்களா நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. மேண்டரின் டக், மேண்டரின் டக் மண்டையில் கொட்டி கொட்டி பதிய வைப்போம்ல, அது மாதிரி மேண்டரின் டக் எப்படி இருக்கும் சிஸ்டர், எப்படி இருக்கும் சிஸ்டர், இப்படி தான் சிஸ்டர் இருக்கும். சம்மர் ஸ்னோ பாருங்கள், சீட்ஸ் சூப்பராக இருக்குல்ல. என் செல்லக்குட்டி ஸ்ட்ராபெரி ப்ளோசம், ஸ்ட்ராபெரி ப்ளோசம் சூப்பராக இருக்காங்க. சீட் க்ரோன் இங்கே பாருங்கள். இந்த வருஷமும் நம்மளுக்கு வந்து டைம் இல்லைங்க. இந்த ஒரு இது மட்டும்தான் இது பண்ணி நான் வந்து இது பேர் என்ன, கிராஃப்ட் பண்ணி வச்சேன். மற்ற இது பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் அது அப்படியே இது பண்ணி இந்த வெரைட்டியும் சூப்பராக வந்து சீட் மோஸ்ட்லி சீட் கொடுக்குற வெரைட்டியாக தான் இங்கே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த கலர் மேலே ஒரு கிரேஸ் இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இதுவும் அதுவும் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ்னால் ரெண்டுக்கும் இந்த இடத்துல அதில் ரெட்டு மாதிரி வரும், இந்த இடத்துல ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா இதுக்கு அதுக்குள்ள டிஃப்ரென்ஸு. காஃபி தங்கம் நிறைய பேர் கேட்குறீங்க. இது ஒரு ஸ்லோ க்ரோத் பிளான்ட்டு. காஃபி தங்கம் எல்லாருக்குமே வந்து வரும். அடுத்து மோரினாவை பாருங்கள், அதுவும் அப்படி தான் கலர் சேஞ்ச் ஆகிட்டு க்யூட்டாக இருக்குது. இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இங்கே கொண்டு வந்து வைக்கணும்னு ஆசை. ஆனால் இருக்கிற அத்தனை வெரைட்டிஸையும் கொண்டு வந்து இங்கே வைக்க முடியல. எல்லோ தங்கத்தை காமிக்காமல் எப்படி வீடியோவில் ஒரு எல்லோவாவது வரணும்ல. அதேமாதிரி லக்கி ஸ்டார், லக்கி ஸ்டாரில் ரெண்டு பே இதில் இருக்குதுங்க. கலர் காம்பினேஷன் அண்ட் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ஸ்டார்லேயே வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெண்டு விதத்தில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்ல டார்க் ஒன், இன்னொன்று ஒன்று வந்து இருக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்டேஜ் கலர் கம்மியாக இருக்க மாதிரி அந்த பேட்டர்ன் கொஞ்சம் என்ன சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். லக்கி ஸ்டார், சாரி அது பேர் என்ன, லக்கி ஸ்டார் தானே? ஆமாம், லக்கி ஸ்டார் பியூட்டிஃபுல் ஒன்று. ஓகே தங்கங்களா, மணி I think seven o'clock. சூரிய பகவான் வந்துட்டே இருக்கார். அவர் அப்படியே வந்து ஒரு வணக்கம் போட்டுட்டு வேலைகளை நம்ம தொடங்கலாம். Happy gardening.